இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் ஒன்பது வசனம் ஒன்று. கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க இருக்கலாம், பல விதமான பலவீனங்கள், பல நெருக்கங்களை நீங்க காணப்படலாம். ஆனால் சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான நெருக்கம், பயங்கரமான பிரச்சனை, மரண போராட்டம், எல்லா சூழ்நிலையிலும் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். அது மாத்திரம் அல்ல, உம்முடைய அதிசயங்களை எல்லாம் நான் விவரிப்பேன் என்று. பிரியமானவர்களே, கடந்த நாட்கள்ல எங்களுடைய ஆலயத்தில் விசேஷித்த கூட்டம் நடந்தது. அதுல கேரளாவிலிருந்து போதகர் வைகுண்டமணி அப்படின்ற ஒரு போதகர் செய்தி கொடுப்பதற்காக கடந்து வந்திருந்தார். அவருடைய லைஃப்ல ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். அவருடைய சரீரத்துல தொண்டை பகுதியில பலவீனம் ஏற்பட்டது. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, நீங்க பேசவே கூடாது அப்படின்னு. ஆனால் இவர் ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்னாரா, நீ பேசு, என்னுடைய அதிசயங்களை எல்லாம் நீ சொல்லு, என்னுடைய வார்த்தையை நீ தெரிவிக்கணும், என்னுடைய சுவிசேஷத்தை நீ அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லிட்டாரு. பிரியமானவர்களே, டாக்டர் சொன்னாங்க பேசக்கூடாது, கர்த்தர் சொல்லிட்டாரு நீ பேசு அப்படின்னு. பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து அவருடைய அதிசயங்களை எல்லாம் இந்த போதகர் விவரித்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அநேக இடங்களில் ஊழியத்துக்கு கடந்து போகிறார். தொண்டையில் இருக்கிற அந்த பிரச்சனையை கர்த்தர் மாற்றி போட்டார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தம், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கர்த்தர் சொல்லிட்டாரு, பேச சொல்லிட்டாரு, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையின் மேல விசுவாசம் வைத்து உற்சாகமாக பேசுகிறார். வல்லமையாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பலவீனங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றி போட்டார். அவருடைய அதிசயங்களை விவரித்து சொல்லி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை நிச்சயமாக செய்ய போகிறார். முழு இருதயத்தோடும் அவரை துதியுங்கள். உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற காரியம் அது பெரியவைகளா இருக்கும். அவருடைய அதிசயங்களை எல்லாம் விவரித்து சொல்ல போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் அதிசயங்களை செய்கிற தேவன் அப்பா. மனுஷன் முடியாது, இது நடக்காது அப்படின்னு சொல்லுகிற காரியங்களை கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, ஜெபத்தை கேட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயங்கள் நடக்கட்டும். முழு இருதயத்தோடும் கர்த்தரை துதிக்கட்டும். அதிசயங்கள் எல்லாம் விவரித்து சொல்லட்டும்ப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க.
பெரிய காரியங்களை செய்வீராக. ஏசப்பா, உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதங்களை செய்வீராக. சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம குடும்பங்களை பலவிதமான பிரச்சனையோடு காணப்படுகிறாங்கப்பா, நீர் சமாதானத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்க, பிள்ளைகளோடு பலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். குழந்தை இல்லாமல் ஜெபி இல்லையே என்று வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். விசுவாசத்தோடு நீங்களும் ஜெபியுங்கள். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு அதன்படி நம்ம நடந்தோமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற காரியம் அது பயங்கரமா இருக்கும். உங்க வாழ்க்கையிலும் ஏசப்பா பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.